பரங்கியரும் முஸ்லிம்களும். பதினாறாவது நூற்றாண்டின் துவக்கத்துல இந்த மண்ணுல பரங்கிகளது கால்கள் பட்டதோட இங்கிருந்த இஸ்லாமியர்களது சமய வாழ்க்கையிலையும் சமுதாய அமைப்புலையும் விரும்பத்தகாத மாற்றங்களும் விளைவுகளும் நிகழ்ந்திருக்கிறது. சரி, இந்த பரங்கிகள்னா யார்? அவங்க ஏன் பரங்கின்னு கூப்பிடுறோம்? பன்னிரெண்டாம் நூற்றாண்டுல அரபு தாயகத்தில் நடைபெற்ற சிலுவை போர்ல கலந்து கொண்ட ஐரோப்பியர் அனைவரையும் முஸ்லிம்கள் பரங்கி அப்படின்னு அழைக்க ஆரம்பித்தாங்க. பலாங் அப்படிங்கிற சொல் பரங் என்று ஆகி பின்னர் பரங்கி என்று ஆயிருக்கிறது. பாரசீக மொழியில பெரங்கி என்று ஆகியது. முகலாய பேரரசர் பாபர் முதன் முதல்ல போர்ச்சுகீசிய மக்களை பரங்கி அப்படின்னு அழைக்க ஆரம்பித்தார். ஏன்னா முதன்முறையாக வணிகத்திற்கு நமது நாட்டிற்கு வந்த மேநாட்டார் போர்ச்சுகல் நாட்டவர். அதனால அவர்கள் பரங்கி அப்படின்னு குறிப்பிடப்பட்டனர். பின்னர் அவர்களை அடுத்து இங்கு வந்த பிரெஞ்சு, ஆங்கில நாட்டவரும் அதே இடுகுறி பெயர்ல வழங்கப்பட்டனர். அரபு தாயகத்தின் தென் கோடியில மலர்ந்த இஸ்லாம் வடக்கில் பாலஸ்தீனம், சிரியா, பைசன்டைன் ஆகிய நாடுகள்ல விரைவாக பரவியதோடு மத்திய தரைக்கடலின் மேற்கு பகுதியான ஸ்பெயினிலையும் பரவ தொடங்கியது. அப்பொழுது ஸ்பெயின் நாடு அல் அந்தலூஸ், அந்தலூசியா என அரபு மொழியில வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையில இஸ்லாமிய தலைமைப்பீடத்தில் நிலவிய ஊழல், ஒழுக்கக்கேடு ஆகியவை காரணமா அட்லாண்டிக் மா கடலை ஒட்டிய ஸ்பெயின் நாட்டின் சிறு பகுதி மீண்டும் கிறிஸ்தவ சமய பிடிக்குள்ள போயிருக்கிறது. இஸ்லாமியருக்கு எதிராக கலவரத்தை முன்று நடத்திய ஜான் என்பவர் புதிய போர்ச்சுகல் நாட்டை அமைத்து அந்த நாட்டின் அதிபராக மாறினார். அவருடைய மகன் ஹென்றி புதிய நாட்டை வலுவும் சிறப்பு மிக்கதாக ஆக்கணும் அப்படிங்கிற ஆசையினால அல்லும் பகலும் சிந்தித்து வந்திருக்கிறார். அவர் கண்ட முடிவு அன்றைய ஐரோப்பிய சமுதாயத்துல புகழும் பொலிவும் பெற்று திகழ்ந்த இஸ்லாமியரது வாணிப செல்வாக்க அழிக்க பாடுபட வேண்டும் அப்படின்னு முடிவெடுக்க அவரை தூண்டியது. அன்றைய நிலையில இந்து மாக்கடல், பாரசீக வளைகுடா கடல், செங்கடல், மத்திய தரைக்கடல் ஆகிய அனைத்து நீர்வழிகளும் இஸ்லாமியரது வாணிப வளர்ச்சிக்கு உதவும் ஏகபோக பகுதிகளாக இருந்திருக்கிறது. கீழை நாட்டு பொருட்களுடன் அவர்களது பொருட்களையும் கப்பல், ஒட்டகம் மூலமாக வெனிஸ் நகரத்துல நிறைத்திருக்கிறாங்க. அங்கிருந்து அவை ஐரோப்பிய கண்டம் முழுவதும் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர் இதனால பெருத்த ஆதாயம் அடைந்து வந்திருக்கிறாங்க. அதனால அவர்களது வாணிப செல்வாக்கு அளிப்பதற்கு அவர்கள் பயன்படுத்திய நீர்வழிக்கு மாற்று வழி ஒன்றை கண்டுபிடிக்க ஹென்றி முயற்சித்திருக்கிறார். காக்கரி என்ற இடத்துல இதற்கான ஆய்வு கூடம் ஒன்றையும் அமைத்திருக்கிறார். அவரது உழைப்பு, ஊக்குவிப்பு காரணமா போர்ச்சுகல் நாட்டு மாலுமிகள் அலைக்கடலுக்கு அப்பால போர்டோ, காண்டோ தீவுகள், மதிரியா, கானரி, அஜோர் தீவுகள், பிரான்கோ முனை, செனகல் ஆறு, கினியா, வெர்டோ முனை ஆகிய புதிய நீர்நில பகுதிகளை கண்டுபிடிக்க ஆரம்பித்தாங்க.
இத்தகைய ஊக்குவிப்புகளின் தொடராக வாஸ்கோடகாமா என்ற மாலுமி கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழுல ஆப்பிரிக்க பெருங்கண்டத்தின் மேற்கு தெற்கு பகுதிகளை கடந்து இந்து மகா கடல் வழியா கிபி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டுல நமது நாட்டின் மேற்கு கரை பட்டினமான கோழிக்கோட்டை வந்தடைந்திருக்கிறார். போர்ச்சுகல் நாட்டு மன்னரது பரிந்துரை மடலோட அவர் கோழிக்கோடு மன்னர் சாமரின் போர்ச்சுகல் மாலுமி குழுவினருக்கு வரவேற்பு வழங்கி ஆதரவு அளித்திருக்கிறார். என்றாலும் அந்த மன்னரது நண்பர்களாக, அலுவலர்களாக, குடிகளாக ஏற்கனவே அங்கு இருந்து வந்த இஸ்லாமியரது செல்வாக்கும் செல்வ வளமும் பரங்கிகளது கண்களை உறுத்த தொடங்கி இருக்கிறது. வாஸ்கோடகாமாவை தொடர்ந்து போர்ச்சுகல் நாட்டிலிருந்து கொங்கணக்கரை கேரளக்கரைக்கு வந்த வாணிப கப்பல்கள்ல விற்பனை பொருட்களுடன் பீரங்கிகளும் இருந்திருக்கிறது. ஆங்காங்கு இஸ்லாமியரது வாணிப கப்பல்களை கொள்ளையடிப்பதற்கு அவை உதவியாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. அத்துடன் சாமரின் மன்னரை அடக்கி அஞ்சுமாறு செய்யவும் அவை பயன்பட்டன. நான்கு ஆண்டுகள் கழித்து அவர்கள் கிழக்கு கரையையும் எட்டி பார்த்தனர். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டுல அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க. அங்கு அவர்கள் கண்ட காட்சி அவர்களை பிரமிக்க வைத்தது. தமிழகத்திலும் இஸ்லாமியர் தூத்துக்குடி துறைமுகத்தை மட்டும் இல்லாம மன்னார் வளைகுடா பகுதி முழுவதையும் அவர்களது கட்டுப்பாட்டுல வைத்திருந்தாங்க. அப்பொழுது காயல்ல இருந்த இஸ்லாமியர் அரசர் முத்துக்களாலான மாலையை அணிந்து காணப்பட்டதாக ஒரு குறிப்பும் தெரிவிக்கிறது. மீன் பிடித்தல், முத்து குளித்தல் ஆகிய பாரம்பரிய தொழில்களில் ஈடுபட்டிருந்த பரவர்கள் இஸ்லாமியரது இறுக்கமான பிடியில இருந்து வந்திருக்காங்க. அன்றைய நிலையில முத்து குளித்தல் பெரிதும் ஆதாயம் அளிக்கும் தொழிலாக இருந்தது. ஆனா பரதவர்களது ஒத்துழைப்பு இல்லாம அந்த தொழில ஈடுபட முடியாத நிலையை உணர்ந்த பரங்கிகள் பொறுமையாக சூழ்நிலையை கவனித்து வந்திருக்கிறாங்க. முத்துக்கள் வணிகத்தை பற்றி அவர்களது பொறாமையும் பேராசையும் வளர்ந்திருக்கிறது. மன்னார் வளைகுடாவில கிடைத்த முத்துக்களை பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியங்கள்ல காணப்படுகிறது. பாண்டிய நாடு முழுவதையும் வெற்றி கொண்ட ராஜராஜ சோழனது கல்வெட்டுகளிலும் இந்த முத்துக்களை பற்றிய விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவைப்படுகிறவர்கள் அதை பார்த்து கொள்ளலாம். வட்டம், அணுவட்டம், ஒப்பு முத்து, குறுமுத்து, கோத்தமுத்து, நிம்பளம், பயிட்டம், அம்பு, முதுங்கரடு, இரட்டை, சப்பத்தி, சிவந்த நீர், குளிர்ந்த நீர் என்பன அவையின் பெயர். ஆனா இவைகளை பற்றிய முதல் முறையாக எழுதிய வெளிநாட்டார் அல் இத்ரிசி கிபி ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி நாலு. இவர் அரபு நாட்டார். கிபி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாண்டிய நாடு வந்த உலக பயணி மார்க்கோ போலோ மன்னார் வளைகுடாவில பத்தலாறுல கப்பலாறிலிருந்து பெரிய பட்டணம் வரை ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெறும் முத்து சிலாபம் அப்படிங்கிற முத்து குளித்தல நேர்ல பார்வையிட்டு அவரது குறிப்புகள்ல விவரத்தை பதித்திருக்கிறார். அவரை தொடர்ந்து தமிழகம் வந்த பிரேயர் ஜோத்தனஸ் என்ற பிரெஞ்சு நாட்டு பாதிரியாரும் வாங்தா யூவன் அப்படிங்கிற சீன பயணியும் முத்து சிலாபம் பற்றிய குறிப்புகளை வரைந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பொக்கிஷம் போன்றது. முத்துக்குளித்தல்ல மதுரை நாயக்க மன்னர் தொண்ணூத்தி ஆறரை கல்லும் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் ஐம்பத்தொன்பது கல்லும் போட்டு முத்துக்குளிக்கும் உரிமையை பெற்றிருந்திருக்கிறாங்க. திருமலை மன்னர் அவருக்குரிய கல்லுல பத்து கல் போட்டு முத்துக்குளிக்கும் உரிமையை அவரது பிரதிநிதியான காயல்பட்டினம் நாட்டாண்மை முதலியார் பிள்ளை மரைக்காயருக்கு அளித்திருந்தார். திருமலை மன்னரிடம் காயல்பட்டினத்து மரைக்காயருக்கு அந்த அளவிற்கு பெரும் செல்வாக்கு இருந்திருக்கிறது. இந்த உரிமையை போர்ச்சுகீசியரும் பின்னர் டச்சுக்காரரும் மதித்தனர்னா மரைக்காயரது அறிவாற்றலையும் ஆழ்விலை உடைமையையும் என்னன்னு சொல்லலாம். மதுரை மன்னரை போன்று சேதுபதி மன்னர்களும் தங்களுக்குரிய முத்துக்குளித்தல் உரிமையில ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலுக்கும் திருப்புல்லன ஜெகநாத பெருமாள் கோயிலுக்கும் சலுகைகளை வழங்கி இருந்திருக்காங்க. இந்த சலுகைகளின்படி அந்த கோயில்களுக்கு முறையே ராமேஸ்வரத்திலும் கீழக்கரையிலும் இருந்த மரைக்காயர் குடும்பங்கள் முத்து சலாபம் நடத்தியிருக்காங்க. கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணுல ஆங்கில கிழக்கிந்திய துறைத்தனம் இந்த சலுகைகளை பறிமுதல் செய்திருக்கிறது. ராமேஸ்வரம் திருக்கோயிலுக்காக முத்து குளித்தவர்கள் ராமேஸ்வரம் சுல்தான் மரைக்காயர் குடும்பத்தினர். அண்மை காலம் வர அந்த கோயிலின் தெப்ப திருவிழாவிற்கு படகுகள் கொடுக்கும் ஊழியம் அவர் வழியினருக்கு இருந்து வந்தது. அந்த குடும்பத்தினரின் கண்ணியத்தையும் வாணிப செல்வாக்கையும் கருதிய திருக்கோயில் நிர்வாகத்தினர் கோயில் கருவறையின் திறவுகோள்களை அந்த குடும்பத்தினரது பொறுப்பில் கொடுத்து வைத்திருந்திருக்காங்க. இந்த நூற்றாண்டு தொடக்கத்துல கோயிலுக்கு அரசினர் தர்மகர்த்தாக்கள் நியமனம் செய்த பிறகுதான் இந்த முறையில மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இது சந்தேகத்துக்கு இடமானதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அதை செக் பண்ணிக்கலாம். முத்து சலாபம் காரணமா தோன்றிய இந்த மரபுகளை இங்கே குறிப்பிடுவது பொருத்தம் தானே. தமிழக இஸ்லாமியர் முத்துக்குளித்தல்ல மட்டும் இல்லாம அவைகளை முறையா விற்பனை செய்யும் வணிகத்திலையும் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அவர்களது வணிக நிலையங்கள் பாண்டி நாட்டு தலைநகரான மதுரையிலையும் ராமேஸ்வரத்திலையும் முத்துச்சாவடி அல்லது முத்துப்பேட்டை அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரத்துல இருந்த முத்துச்சாவடியில விற்பனை செய்யப்பட்ட அழகிய முத்துக்கள் கேரளக்கரையில் உள்ள கொல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு கடல் வழி வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டதாக சீன பயணியின் குறிப்புகள் தெரிவிக்கிறது. கீழக்கரையில் இருந்த இத்தகைய முத்துப்பேட்டை ஒன்றுல விற்பனை செய்யப்பட்ட முத்துக்கள்ல விற்பனையில் நூற்றுக்கு அரை பணம் மகமையாக அந்த ஊர் பிள்ளையார் கோயில் திருப்பணிக்கு வழங்க அங்கு நாலு பட்டணத்து பதினெண் விஷயத்தார் உடன்பாடு கண்டதாக அங்குள்ள கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு கல்வெட்டும் தெரிவிக்கிறது. மற்றும் இஸ்லாமிய பெண்டிர் முத்துக்களை கொண்ட பொன்னாலான வடங்கள், மாலைகள், தொங்கட்டான், நெற்றிச்சூடி, பாடகம், தோல்வள, பீலி, மோதிரங்கள் ஆகிய அணிகளை அணிந்து வந்திருக்காங்க. இஸ்லாமிய ஆடவர்களும் தங்களது இயற்பெயர்களுடன் முத்தையும் இணைத்து வழங்கும் வழக்கமும் ஏற்பட்டது. முத்து இப்ராஹிம், முத்து முகமது, முத்து நயினார், முத்து உசேன் என்ற பெயர்கள் இன்னும் கூட சில பேருக்கு இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னும் நன்கு விளைந்த ஆணி முத்துக்களை போன்று வயதிலும் வாழ்விலும் முதிர்ந்த பாட்டன்மார்களை இஸ்லாமியர் முத்து வாப்ப அப்படின்னு செல்லமா அழைக்கும் வழக்கமும் ஏற்பட்டது.
மேலும் தங்களது காணிகளுக்கு முத்து வயல் என்றும், குடியிருப்பு ஊர்களுக்கு முத்து பட்டணம் அப்படின்னும், இல்லங்களுக்கு முத்து மகால் அப்படின்னு பெயர் சூட்டினாங்க. இவைகளில் இருந்த தென்பாண்டி கடல் முத்துக்கள் தமிழக இஸ்லாமியரது வாழ்வுல பதினாறு, பதினேழு, பதினெட்டாவது நூற்றாண்டுகள்ல எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு புரிந்து கொள்வதற்கு இந்த வரலாறு ரொம்ப உதவும். இதற்கிடையில போர்ச்சுகல் நாட்டு கடல் கொள்ளைக்காரனாக தல்மேதா மாலத்தீவுல தங்கரமிட்டு நின்ற இஸ்லாமியரது வணிக கப்பல்களை கொள்ளையிட லூர்சி அப்படிங்கிறவனை அனுப்பி வைத்தான். திரும்பும் வழியில அவனது கப்பல் திசை மாறி இலங்கையின் தென் பகுதியில் உள்ள காலியையும் பின்னர் கொழும்புனையும் அடைந்தது. இஸ்லாமியர் அங்கும் அரசியல் செல்வாக்குடன் வளமார்ந்த நிலையில இருந்ததை அவன் பார்த்தான். அப்பொழுது அங்கு நிலவிய அரசியல் குழப்பங்கள்ல தலையிட்டு அவைகளை அவனுக்கு சாதகமா பயன்படுத்தி இஸ்லாமியரது வாணிப செல்வாக்க வலுவிழக்குமாறு செய்ய ஆரம்பித்தார். அவனை தொடர்ந்து பல போர்ச்சுகல் கப்பல்கள் போர் வீரர்களோட கொழும்பு வந்தது. இத்தகைய பின்னணியில தளபதி ஜோ புரோலன் தலைமையில கப்பல் அணி காயல் துறையை அடைந்தது. அவர்களது ஆதிக்கத்தை கிழக்கு கடற்கரையில் நிறுவ பரங்கிகள் மேற்கொண்ட திட்டவட்டமான முயற்சியை இந்த கப்பல் அணி வருகை உணர்த்தியது. காலம் காலமா இஸ்லாமியர்களது கட்டுப்பாட்டில் இருந்த பரவர்களை தனிமைப்படுத்தும் முயற்சியில போர்ச்சுகல் பரங்கிகள் ஈடுபட ஆரம்பித்தாங்க. இரண்டு நூற்றாண்டுகளுக்கு மேலாக இஸ்லாமியரது தொழில் கூட்டாளிகளாக இருந்த அவர்களை நம்பி வாழ்ந்தவருடைய இதயங்கள்ல வெறுப்பை கொட்டி கிளற ஆரம்பித்தாங்க. அப்பொழுது அங்கு நடைபெற்ற முத்து சலாபத்தின் பொழுது ஒரு முஸ்லிமிற்கும் பரவ இன தொழிலாளிக்கும் இடையில ஏற்பட்ட தகராறு பெரிதுபடுத்தப்பட்டு பெரிய இனக்கலவரமாக உருவெடுக்க ஆரம்பித்தது. எந்தவித ஆயத்தமும் இல்லாத இஸ்லாமியர் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, பலர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி தூத்துக்குடியில கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டுல நடைபெற்றிருக்கிறது. ஆத்திரமடைந்த இஸ்லாமியர் பரவர்களை பழிவாங்க தொடங்கியிருக்கிறாங்க. கடலிலும் நிலத்திலும் கொலைக்கு கொலை, கொள்ளை தொடர்ந்திருக்கிறது. பல நூற்றாண்டுகளாக தெற்கு கடற்கரையில அமைதியுடனும் செல்வாக்குடனும் வாழ்ந்து வந்த இஸ்லாமியரது இயல்பான வாழ்க்கை, வாணிபம், சமுதாய சிறப்பு ஆகிய நிலைகள் பெரும் பாதிப்புக்குள்ளாக ஆரம்பித்தது. இத்தகைய இழப்பை பிந்தைய ஆண்டுகளில் கூட ஈடு செய்ய இயலவில்லை என்பதை வரலாறு சுட்டுகிறது. இத்தகைய சமூக சீர்குலைவிற்கு அன்று தமிழ்நாட்டில் இருந்த வடுகரது ஆட்சியும் ஒரு காரணம். பொய்மை பிரச்சாரத்தினால தமிழக மக்களை ஏமாற்றி மதுரை சுல்தான்களது ஆட்சியை கைப்பற்றிய வடுகர்கள் தமிழக மக்களை, குறிப்பா கடற்கரையோர குடிகளை பரங்கிகளது குறுக்கீடுகள்ல இருந்து காப்பாற்ற முடியாம போயிருக்கிறது. அரசின் இயலாத்தன்மை காரணமா போர்ச்சுகல் நாட்டாரது நடமாட்டம் தெற்கு கடற்கரையில அதிகமாகி இருக்கிறது. அவர்களது ஆயுத பலம், கொடூரமான நடவடிக்கைகளும் மக்களுக்கு அச்சத்தை ஊட்டியது. ஆனா கேரள கடற்கரை முஸ்லிம்கள் இந்த மனித பிசாசுகளுக்கு பயப்படாம அவர்களுடன் பொருதி போராடி வந்திருக்கிறாங்க. அந்த மாவீரர்களது போராட்ட களமாக கிழக்கு கடலின் மன்னார் வளைகுடாவும் விளங்கி இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து டச்சுக்காரர்கள் மதுரை நாயக்க மன்னர்களுடனும் ராமநாதபுரம் சேதுபதி மன்னர்களுடனும் நட்பு நிலையில மன்னார் வளைகுடா முத்து குளித்தலிலும் உள்நாட்டில் தானிய வியாபாரத்திலும் ஈடுபட்டு வந்தனர். தூத்துக்குடி துறைமுகம் அவர்களது பிடியில் இருந்தாலும் போர்ட்டோ நோவோ என்ற இடத்துல தஞ்சாவூர் நாயக்க மன்னரிடம் கிரயத்திற்கு வாங்கிய இடத்துல கோட்டையும் பண்டகசாலையும் அமைத்து இலங்கை, சுமத்ரா தற்பொழுது இந்தோனேசியாவாக அழைக்கப்படுகிறது ஆகிய நாடுகளுடன் வியாபார தொடர்புகள் வைத்திருந்திருக்காங்க. இவர்கள் உலாந்தக்காரர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. சோழ நாட்டிலும் பாண்டிய நாட்டிலும் கைத்தறி துணிகளை வாங்கி மேநாட்டிற்கு ஏற்றி அனுப்பும் பணியில ஆங்காங்கு இருந்த மரக்காயர்கள் அவர்களுக்கு உதவி வந்தனர் என்பது மட்டும் தெரிய வருகிறது. ஆனா இந்த காலகட்டத்துல தமிழக இஸ்லாமியரை பற்றி குறிப்பிடத்தக்க செய்திகள் வரலாற்றுல காணப்படவில்லை. மே ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி மூணுல கோழிக்கோட்டில் இருந்து ராப் அலி தலைமையில வந்த நாற்பது கப்பல்கள் தூத்துக்குடிக்கு அருகில் உள்ள முசல் தீவை தாக்கி அங்கிருந்த ஏராளமான பரவர்களையும் இருபது மீன்பிடி வள்ளங்களையும் கைப்பற்றியிருக்கிறாங்க. பின்னர் ராப் அலி அணியில் உள்ள ஐநூறு இஸ்லாமிய வீரர்கள் புன்னைக்காயல் கோட்டையை தாக்கி பிடித்திருக்கிறாங்க. தப்பி ஓடிய போர்ச்சுகீசிய தளபதியையும் வீரர்களையும் எதிர்ப்புறத்துல தாக்கிய வடுகர் படை கைப்பற்றியிருக்கிறது. இந்த சோக செய்தியை கேள்வியுற்ற போர்ச்சுகீசிய தலைமை கொச்சியில் இருந்த கப்பல் படை ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறது. புன்னைக்காயலுக்கு வந்து சேர்ந்த அந்த அணி அப்பொழுது வடக்கே கீழக்கரை அருகில் நிலை கொண்டிருந்த ராப் அலி அணியுடன் கடுமையாக கடல் போர்ல மோதியிருக்கிறது. போர்ச்சுகீசியர் ராப் அலியின் உக்கிரமான தாக்குதலை சமாளிக்க முடியாம சற்று தொலைவில் இருந்த தீவுகளுக்குள்ள ஓடி ஒளிந்திருக்கிறாங்க. அந்நிய ஆக்கிரமிப்பாளருக்கு தோல்வியே கிடைத்திருக்கிறது. ஆனா வெற்றியை கண்ட மாவீரன் ராப் அலி போரில் தழுவிய பயங்கர காயங்களினால் உயிர் துறந்திருக்கிறார். தியாகி குஞ்சாலி மரக்காயரது நீண்ட கால ஆசையை நிறைவேற்றிய மன நிறைவுடன் போர்ச்சுகீசிய பரங்கிகளது அக்கிரம ஆதிக்கம் அழிய துவங்கியதின் அறிகுறிதான் அந்த போர்னு சொல்லலாம். ஒரு நூற்றாண்டு காலம் மன்னார் வளைகுடா பகுதியை தங்களது சொந்த சொத்தாக பாவித்து வந்த போர்ச்சுகீசியர் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுல புயல் காற்றில் எழுந்த புழுதியை போல அந்த பகுதியில இருந்து மறைந்திருக்கிறாங்க. அதற்கு காரணம் அந்த இஸ்லாமியர் அராப் அலி மேற்கொண்ட போர், அதன் வெற்றி தான் காரணம்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.